கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்டும் தெரிந்து கொள்ளப்பட்ட சகோதர சகோதரிகளே, யாவருக்கும் தேவனுடைய நாமத்தினாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இன்றைய காலை நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினத்தில் கூட நாம தியானிக்க இருக்கிற சத்திய தலைப்பு சோம்பல். இப்போ நம்ம சோம்பல் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம எங்க திறந்து படிக்க போறோம்ன்றது சிலருக்கு ஏற்கனவே புரிஞ்சிருக்கும். எந்த ஒரு புஸ்தகத்துக்குள்ளாக நம்ம போனா சோம்பலை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரிய வரும். அப்படின்னா எல்லாருக்கும் பழக்கமான ஒரு அதிகாரம் தான், ஒரு புஸ்தகம். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நீதிமொழிகளின் புஸ்தகம். அப்ப நீதிமொழிகள்ல நமக்கு சாலமோனோட ஞானி எழுதின புஸ்தகத்துல நமக்கு சோம்பேறியை பத்தி ஒரு தகவலை தேவன் சாலமோன் மூலியமா கொடுக்கிறார். 6ஆம் அதிகாரத்துக்குள்ள போயிட்டு இங்க சோம்பேறி குறிச்சு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஏன் இந்த எறும்பை பத்தி சாலமோன் பேச தொடங்குறார்? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா? அவர் சோம்பேறியை பத்தி சொல்றாருன்னா அதுக்கு பின்னணி எதுனா ஒண்ணு இருக்கணும். அப்ப அந்த பின்னணியில இருந்து நம்ம தொடங்கி இந்த சோம்பேறின்ற எறும்பு கிட்ட நம்ம வர போறோம். எங்க திறந்து தொடங்கலாம்னு பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து ஒவ்வொன்றாக பார்க்க போறோம். இப்ப புரியுது இல்லைங்களா நம்ம எங்க போயின்னு இருக்கிறோம்ட்டு? சோம்பேறியை குறிச்சு பார்க்க போறோம். ஆனா அந்த சோம்பேறியை குறிச்சு எங்க எந்த ஜீவ ஜந்துக்கிட்ட போடப்பட்டிருக்கு? எறும்பு. ஆனா எறும்பை படிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் சாலமோன் சோம்பேறியை குறிச்சு பேசியிருக்கிறார் அப்படின்ற ஒரு பின்னணி அது நம்மளுக்கு நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 1ல இருந்து தொடங்கும், வாசிக்கலாம்.
என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையெடுத்து கொடுத்தாயானால்.
இந்த வசனம் புரியுதுங்களா? ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லிட்டாரு? என் மகனே, உன் சிநேகிதனுக்காக நீ பிணைப்பட்டு.
பிணைப்பட்டு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு தமிழ்ல, அப்புறம் ஆங்கிலத்துல படிக்கலாம். பிணைப்பட்டுனா உன் சிநேகிதன், உன் நண்பன். பிணைப்பட்டுனா பிடிக்கப்பட்டு, அதான் அதோட அர்த்தம். ஆங்கிலத்துல எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா ஷூரிட்டி போடுவாங்க பாருங்க, உத்தரவாதம். இவர் ஏதோ ஒண்ணு கொடுக்கணும், அதுக்கு நான் என்ன பண்றேன், நான் ஷூரிட்டி, கேரண்டி, அதுதான் அதோட வார்த்தைக்கான அர்த்தம். நீ பிணைப்பட்டு அந்நியனுக்காக கையெடுத்து கொடுத்து, அதாவது உனக்கு அந்நியன், ஸ்ட்ரேஞ்சர் யாருன்னே தெரியாது, அவங்களுக்காக கூட நீ என்ன பண்ணிருக்கிற, அவங்களுக்காக கூட நீ கை கொடுத்திருக்கிற, கேரண்டி, ஷூரிட்டி, அது கூட தான் வருது. நீ கொடுத்திருக்கிற, கொடுத்து இப்ப 2ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு, அப்படியே தொடர்ந்து வாசிக்கலாம்.
நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய்.
ஏன் சிக்குண்டாரு இவர் வாய்மொழிகளால்? ஏன்னா முந்தின வசனத்துல 2 விஷயங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு சிநேகிதனுக்காகவும், இன்னொன்னு அந்நியனுக்காகவும். அதனால உன் வாயின் மொழிகளால் நீ சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் நீ பிடிபட்டாய். அப்ப ஏன்னா 2 பேருக்கும் என்ன பண்ணிருக்கிறார் இவரு, கொடுத்திருக்கிறார். அப்போ வாய்மொழியில நீ மாட்டிக்கின, நீ சொன்ன வார்த்தைனாலே நீ பிடிபட்டன்னு சொல்லிட்டு இப்ப இதுல இருந்து நீ விடுவிக்கணுமா, அப்பனா நான் சொல்ற ஆலோசனையை கேளுன்ட்டு 3ஆம் வசனத்தை பேச தொடங்குவார்.
இப்பொழுது என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டாயானால் கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய்.
இப்போ ஒரு ஆலோசனை கொடுக்கிறார்.